விளையாட்டுத் துறையில் பெண்கள் சாதிக்க முடியும். இந்திய கிரிக்கெட் வீராங்கனை நிரஞ்சனா பேட்டி. தாம்பரம் அருகேயுள்ள சாய்ராம் பொறியியல் கல்லூரியில் பல்வேறு பல்கலைக்கழகம் மற்றும் பல்வேறு கல்லூரி மாணவர்கள் கலந்து கொள்ளும் கிரிக்கெட் போட்டி நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணியினருக்கு லட்சக்கணக்கில் பரிசுகள் வழங்கப்படும் நிலையில் இப்போட்டியை இந்திய பெண்கள் கிரிக்கெட் அணியை சேர்ந்த நிரஞ்சனா நடராஜன் துவக்கி வைத்தார். இதனை அடுத்து நிருபர்களை சந்தித்த அவர், இந்தியாவில் கிரிக்கெட் மிகப்பெரிய போட்டியாக பார்க்கப்படுகிறது. ஐபிஎல்லில் சென்னை அணி தற்போது சறுக்கலை சந்தித்திருந்தாலும் தொடர்ந்து அவர்கள் கம்பேக் கொடுப்பதையே நாம் பார்த்திருக்கிறோம். எனவே வருகின்ற போட்டியில் சென்னை அணி சாதிக்கும் என்றும் தெரிவித்தார்.
இல்லை, நான் முக்கியத்துவம் இல்லைன்னு இப்போ நான் சொல்ல மாட்டேன். டெஃபினட்டாக அது சேம் லீக் அண்ட் சேம் இப்போ டபிள்யூபிஎல் கண்டக்ட் பண்ணுறாங்க உமன்ஸ்க்கும் ஐபிஎலுக்கு முன்னாடி. ஸோ அதோட வரவேற்பும் அதோட ஸ்பான்சர்ஷிப் அதோட மானிட்டரி பெனிஃபிட்ஸ் அதோட ஒரு எக்ஸ்போஷர் ஃபார் பிளேயர்ஸ் எல்லாமே இப்போ almost in par with men தான். ஈவன் இந்த பிசிசிஐ வந்து பிளேயர்ஸ்க்கு கொடுக்குற அந்த கான்ட்ராக்ட், என்ன சொல்கிறது, ஒரு A A plus contracts in equivalence to மென்னு தான் கொடுக்குறாங்க. ஸோ முக்கியத்துவம் இல்லைன்றத லாஸ்ட் ஒரு ஃபோர் இயர்ஸாக சொல்ல முடியாது. டெஃபினட்டாக விமன் கிரிக்கெட் வந்து க்ரோ ஆகிட்டே இருக்குது each and every day. So அந்த ஒரு விஷயத்தில் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு ரெவல்யூஷனைஸ் ஆயிருக்கு விமன் கிரிக்கெட் ஆக்சுவலி.